தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். எல்லாரும் ரீல்ஸ்லையும் ஷார்ட்ஸ்லையும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் பார்த்தீங்கன்னா வீடியோ அவங்களுடைய ஃபோட்டோவை வந்து வீடியோ வச்சு அசத்திட்டு இருக்காங்க. பட் எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் எனக்கும் வைக்கிறதுக்கு ஆசையாக இருக்குங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது வீடியோக்கு பின்னாடி பாட்டுடைய லிரிக்ஸ் வந்து இந்த மாதிரி ஓடணும்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. ரொம்ப சிம்பிள் தான். ஒரே ஒரு நிமிஷத்துல வந்து நம்ம இந்த மாதிரியான வீடியோ வந்து கிரியேட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோ எப்படி வந்து நம்ம ஒரு நிமிஷத்துக்குள்ளாடி ரெடி பண்றதுங்கிறது இந்த வீடியோ பார்த்து முடியும் போது நீங்களே வந்து புரிஞ்சுப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்து முடியும் போது நீங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு வீடியோ கிரியேட் பண்ணிடுவீங்க. ஸோ வீடியோக்குள்ளாடி போயிடலாம். இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வச்சும் பண்ணலாம், போட்டோ வச்சும் இந்த மாதிரியான வீடியோக்கள் நம்ம வந்து கிரியேட் பண்ணலாம். ரொம்ப ஈஸி தான். எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்காக நீங்க ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். மேக்சிமம் நிறைய பேருடைய மொபைலில் இந்த ஆப் இருக்கும். இன்ஷாட்டுங்கிற ஆப்பை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அதனுடைய லிங்கையும், அதாவது அந்த ஆப்புடைய லிங்கையும் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. முதலாவதாக இன்ஷாட் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கிரியேட் நியூவில் பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் பார்க்க முடியும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, அதாவது வீடியோ. இதில் இப்போ உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ, அதாவது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி வீடியோ இருந்தாலும் சரி, வீடியோ தேவைன்னா நீங்கள் வந்து வீடியோவை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து ஃபோட்டோவுக்கு பின்னாடி, அதாவது ஃபோட்டோவை வந்து ஒரு வீடியோவாக கொண்டு வந்து அதுக்கு பின்னாடி வந்து டெக்ஸ்ட்டை அப்ளை பண்ண போகிறேன், அதாவது லிரிக்ஸை வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக நான் ஒரு ஃபோட்டோவை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ், அப்புறம் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கு இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆப்ஷனில் போய்க்கோங்க, கேன்வாஸுங்கிறதுல. ஸோ இதில் போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் நார்மலாக ரீல்ஸு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா nine is to sixteen. So இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபோட்டோ வந்து பெருசாக்கணும்னா பெருசாக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணாலே போதும். ஸ்ட்ரெச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ தேவைக்கேற்ப நீங்கள் வந்து நீக்கி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ வந்து தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் காமிக்கும். நீங்கள் இழுத்து விடும்போது அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களால் டைம் பார்க்க முடியும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வந்து அந்த ஃபோட்டோ வந்து இழுத்து விட்டுட்டேன். ஸோ இது இழுத்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பாடலுடைய லிரிக்ஸ் வந்து வேணுமோ அதை வந்து முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. யூடியூப் அதே மாதிரி நிறைய இதில் வந்து அது இருக்கும். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அண்ணன்மார் நம்ம வந்து தேவைப்படுற சாங்ஸ் வந்து யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி போட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்க்ரீன் வச்சு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பாடல் தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாக் ஸ்க்ரீன் lyrics video வந்து எடுத்து காமிக்கிறேன். ஸோ ஜஸ்ட் வந்து ஏதாவது ஒரு சாங், உங்களுக்கு பிடிச்ச சாங்கை வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. எந்த சாங் வேணுமோ அதை கொடுத்துட்டு black screen black screen WhatsApp ஸ்டேட்டஸ்ங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் பிளாக் ஸ்க்ரீனுங்கிறது வரும். மேக்ஸிமம் எல்லா சாங்குமே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஸ்க்ரீன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து போட்டிருப்பாங்க.
ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடித்த பாடலை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இன்ஷாட் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஐபி என்கிற ஒரு ஆப்ஷன் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த பாடல் நீங்கள் வந்து அந்த பிளாக் ஸ்க்ரீன் கொடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த பொசிஷனில் வேணுமோ அந்த பொசிஷனில் வந்து செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பிளெண்டுங்கிற ஒரு ஆப்ஷன் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லைட்டனுங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த பாடலுடைய லிரிக்ஸ் வந்து அப்படியே வந்துருச்சு. ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இந்த பிஐபிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தும் பார்த்தீங்கன்னா பிஐபிங்கிறதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல செலக்ட் பண்ணால் அதே ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாற்றி செலக்ட் பண்ணிடாதீங்க, அதை ஃபுல்லாக வந்து வச்சுக்கோங்க. இந்த எண்டில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா வீடியோ எண்டுங்கிறத பார்க்க முடியும். ஸோ அதில் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ எண்டு வரை அந்த ஃபோட்டோ வந்து வந்துடும். ஸோ அது வந்து ஒரு ட்ரிக் தான். இல்லைன்னா நீங்கள் இழுத்து கூட விட்டுக்கலாம். நம்ம முதல்ல இழுத்த மாதிரியே இழுத்து விட்டுக்கலாம். ஸோ இப்போது நீங்கள் முதல்ல அந்த ஃபோட்டோவை எந்த அளவுக்கு வச்சுருந்தீங்களோ அந்த அளவு தான் நீங்கள் வைக்கணும். இந்த மாதிரி ஃபோட்டோவை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கட் அவுட்டுங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கட் அவுட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் பார்க்க முடியும். ஸோ அந்த கட் அவுட்டுங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கட் அவுட்டுங்கிற ஆப்ஷன் மறுபடியும் காமிக்கும். ஸோ அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. கட் அவுட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டட்னு காமிக்கும். ஸோ இப்போ ஓகே கொடுத்துட்டு இப்போ இந்த வீடியோவை மீண்டும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து வீடியோவை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. மேலே தெரியக்கூடிய, அதாவது ரைட் சைடு டாப் கார்னரில் எக்ஸ்போர்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் பார்க்க முடியும். அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. அது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த இன்ஷாட்ங்கிற லோகோ அதில் வர வேண்டாம்னா நீங்கள் அதில் ஒரு இண்டுங்கிற ஒரு ஆப்ஷன் பார்க்க முடியும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு இதில் ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும். இன்ஷாட் ப்ரோ நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லைன்னா ஃப்ரீ ரிமூவ், ஃப்ரீ ரிமூவ்ல கொடுத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து ஒரு ஆட் வந்து ஓடும். ஸோ அந்த ஆட் ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த இன்ஷாட்டுங்கிற அந்த வாட்டர் மார்க் வந்து ரிமூவ் ஆயிரும். இல்லை அந்த இன்ஷாட்டுங்கிறது இருந்துட்டு போட்டோம்னா அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்ஷாட்டுங்கிறது வந்து உங்களுக்கு மறைஞ்சிருக்கும். இப்போ எக்ஸ்போர்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட செவன்டி எயிட் பர்சன்டேஜுக்கு மேலே முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுடைய வீடியோ வந்து ரெடி. நம்ம வந்து கேலரியில் போய் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ வந்து ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவை வச்சு பண்ணியிருக்கிறோம். இதே கான்செப்ட் தான் நீங்கள் வீடியோ பண்ணணும்னா வீடியோ செலக்ட் பண்ணி பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி இன்னைக்கு ஸ்டேட்டஸில் வச்சு அசத்துறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.